ஊழல் புகார்கள் எதுவுமின்றி பிரதமர் மோடி ஆட்சி நடத்தி வருவதாக விருதுநகர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்ட அவர் பேருந்து பயணிகளிடையே ஆதரவு திரட்டினார். பின்னர் பேசிய ராதிகா சரத்குமார், கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு ஊழல் புகார் கூட இல்லாமல் ஆட்சி நடத்தி வரும் மோடி மீண்டும் பிரதமராக பாஜகவுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
நியாயமான மக்களுக்காக சேவை செய்யற ஒரு கட்சி என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். நரேந்திர மோடிஜி 10 வருஷமாக நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். சிறப்பாக உங்களுக்காக மக்களுக்காக சேவை செஞ்சு இதுவரைக்கும் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்து மக்கள் மனதில் பெரிய இடம் பிடிச்சிருக்கிறார்.
நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளரான ராமலிங்கம் திருச்செங்கோடு பகுதியில் ஆதரவு திரட்டினார். அவருக்கு பாமகவினர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக தாழையூத்து பகுதியில் டிடிவி தினகரன் வாக்கு சேகரித்தார். மேட்டுப்பாளையத்தில் பாஜக தேர்தல் அலுவலகத்தை நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகன் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவுக்கு தெரிந்தே கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது தற்போது அம்பலமாகியுள்ளதாக கூறினார்.
மரியாதைக்குரிய திரு ஜெய்சங்கர்ஜி அவர்கள் ரொம்ப தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். சென்னையில் எப்போ கூட்டம் நடந்தது, அப்போ சீஃப் செக்ரட்டரி யார் கலந்துக்கிட்டாங்க, அதே மாதிரி இலங்கையினுடைய வெளியுறவு செயலாளர் கலந்துக்கிட்டது, திரு கருணாநிதியுடைய ஒப்புதலோடு தான், திமுக தலைவருடைய ஒப்புதலோடு தான் கச்சத்தீவானது தாரை வார்க்கப்பட்டிருக்குது. இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதன் விளைவாக தான் இன்றைக்கு நம்மளுடைய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள்.
பொள்ளாச்சி பாஜக வேட்பாளர் வசந்தராஜனுக்கு ஆதரவாக உடுமலைப்பேட்டையில் மாவட்ட செயலாளர் பழனிசாமி தலைமையில் பாமகவினர் வாக்கு சேகரித்தனர். பூவிருந்தவல்லி, நசரத்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் திருவள்ளூர் தொகுதி பாஜக வேட்பாளர் பாலகணபதி வாக்கு சேகரித்தார். அப்போது பாமக மாவட்ட செயலாளர் து. சேகர் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.